யாழ்ப்பாணத்தை புறப்படமாகவும் கொழும்பு, வெள்ளவத்தை, Germany, ஃப்ரிபுக் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசையா ராஜகாந்தன் அவர்கள் 23/12/2024 திங்கட்கிழமை அன்று ஃப்ரீபுக்கில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் யாழ்ப்பாணம் நல்லூரைச் சேர்ந்த காலம் சென்ற ராசையா அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மூத்த மகனும் ஸ்ரீகாந்தன், புஷ்பகாந்தன், விஜயகாந்தன், நித்தியராணி மாலா, ஜெயகாந்தன், மோகனகாந்தன், காலம் சென்ற செல்வகாந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் பரி, லதா காந்தி, கிருஷ்ணமலர், காலம் சென்ற சந்திரஸ்ரீ, நிர்மலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் சுகன்யா, சகிலா, ரசீலா, மயூரி, சஹானா, நிவேதா, ரசிகன், ஷாண்டி, கெவின், பேட்ரிக், செபஸ்டியன், லுகஸ் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் பிரவீன், அஞ்சனா, தனுஷன் ஆகியோரின் பாசமிகு பெரிய மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.